ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள சமையல் குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வெங்காய பக்கோடா செய்ய மாவு பிசையும் போது வறுத்த நிலக்கடலையை பொடி செய்து மாவு கூட சேர்த்து பிசையணும். இதனால் பக்கோடா ரொம்ப முறுமுறுப்பாகவும் ருசியாகவும் இருக்கும். சர்க்கரை பொங்கல் செய்யும் போது அரை கப் தேங்காய் பால் ஊற்றி கிளறி இறக்கினால் பொங்கல் மிகவும் சுவையாக இருக்கும். தேங்காய் துருவல் மீதியானால் அதை லேசாக வதக்கி அது கூட சிறிது உப்பு சேர்த்து வைத்தால் மறுநாள் சமையலுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். கேசரி பால்கோவா செய்ய தேங்காய் பர்பி போன்ற இனிப்புகள் நான்ஸ்டிக் பாத்திரத்தில் செய்தால் அடிப்பிடிக்காமல் இருக்கும். ரவா தோசை செய்யும் போது ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து செய்தால் தோசை நன்கு சிவந்து மொறுமொறுவாக வரும். பாயாசத்திற்கு திராட்சைக்கு பதிலாக பேரிச்சை பழத்தை பொடியாக நறுக்கி வைத்து நெய்யில் பொரித்து போட்டால் சுவையாக இருக்கும். தோசை மாவு, பொங்கல் போன்றவற்றில் சீரகத்தை கைகளால் சிறிது தேய்த்து போட்டால் சுவையுடன் இருக்கும். பாகற்காய் கூட உப்பு, மஞ்சள் தூள், வெல்லம், எலுமிச்சை சாறு இவைகளை கலந்து அரை மணி நேரம் வைத்திருந்தீங்க அப்படின்னா அந்த கசப்புத்தன்மை காணாமல் போய்விடும். உளுந்து வடை செய்யும் போது மாவுடன் வேக வைத்த உருளைக்கிழங்கை மசித்து கலந்து வடை செய்தால் வடை எண்ணெய் குடிக்காமல் மொறுமொறுப்பாக வரும். மிளகாய் வறுக்கும் போது ஏற்படும் நெடியை தவிர்க்க சிறிது உப்பையும் சேர்த்து வறுக்கணும். பூரிக்கு மாவு பிசையும் போது தண்ணீருக்கு பதிலாக ஒரு கப் பாலை சேர்த்து பிசைந்தால் பூரி ருசியாகவும் மிருதுவாகவும் இருக்கும். வாழைக்காய் மற்றும் வாழைப்பூ நறுக்கும் போது கைகளில் பிசுபிசுப்பென பால் ஒட்டி கொண்டே இருக்கும். கைகளில் உப்பை தடவிக்கிட்டு நீங்கள் நறுக்குனீங்க அப்படின்னா இது இல்லாமல் இருக்கும். தோசைக்கு மாவு ஊற வைக்கும் போது சிறிது ஜவ்வரிசியை சேர்த்து ஊற வைத்தால் தோசை நன்றாக வருவதோடு மொறுமொறுப்பாகவும் இருக்கும். எலுமிச்சை, தேங்காய், புளி, தக்காளி போன்ற சாத வத சாத வகைகள் செய்யும் போது சாதத்தை ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் போட்டு நல்லெண்ணெய் விட்டு கிளறி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உதிரி உதிரியாக இருக்கும். தக்காளி குருமா செய்யும் போது சிறிது வெங்காயத்தை பச்சையாக அரைத்து ஊற்றவும். குருமா இதனால் வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது அவ வெந்ததும் வெடிக்காமல் இருக்க சிறிது உப்பு சேர்த்து வேக வைக்க வேண்டும். இதனால் உருளைக்கிழங்கு வெடிக்காமல் நல்ல பதத்துடன் வரும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.